வணக்கம். அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே அப்படின்னு பாட்டு இருக்குது. இந்த பாட்டு ஆதாரத்தில் ஒரு வேர்டு காயின் பண்ணியிருக்கேன் நான். பாருங்க, you are the mother of your body and you are the father of your thought. எதுக்கு இந்த வீடியோ? இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு மாறிடும், மாறி இருக்கிறதுனால பகிர்ந்துக்கிறேன். என்ன அது வார்த்தை? நான் என்னுடைய உடம்பின் அம்மா அப்படின்னு அர்த்தம். அம்மான்றவ குழந்தை எப்படி பார்த்துக்கிடுவா? அம்மான்ற குழந்தை எப்படி வளர்ப்பா? அம்மான்ற குழந்தைய எப்படி நல்ல முறையில் கொண்டு வருவா? அதுக்கு தான் உடம்புக்கு நான் அம்மான்னு சொன்னேன். என்கிட்ட உள்ள குழந்தைகள் இருக்குது, ஆயிரக்கணக்கான குழந்தைகள், கோடிக்கணக்கான குழந்தைகள், லட்சக்கணக்கான குழந்தைகள். இது இந்த ஃபார்ம் ஆஃப் செல்ஸு இல்லையா? உள்ள என்னென்ன இருக்குங்க? பாக்டீரியாஸ் இருக்குது, அதுக்கப்புறமேலு ஆர்கன்ஸ் இருக்குது, kidney, liver, pancreas, intestine, brain, உள்ள எத்தனையோ விதமான ஆர்கன்ஸ், அங்கங்கள் இருக்குது இல்லையா? இதெல்லாம் அம்மாவாக இருந்து அம்மா எப்படி கவனிப்பா, அதே மாதிரி கவனிக்கணும். அதுக்கு தான் சொல்கிறது, you are the mother of your body. இந்த பாடி உங்களுக்கு கிடைச்ச வரப்பிரசாதங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா கோயில் மாதிரி பார்க்கணும். திருமூலர் சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் அம்மாவாக இருந்து இந்த பாடியை பார்க்கணும். சரியான நேரத்தில் சாப்பாடு, நல்ல உணவு, அரைச்சி சாப்பிட்றது, வயிற்றை க்ளீனாக வச்சுக்கிறது, தேவையில்லாத சாப்பிடாமல் இருக்கிறது, நேரத்தில் தூங்குறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த பாடியை கவனிக்க வேண்டியது அம்மாவோட வேலை. நீங்கள் அம்மாவாக இருந்து பாருங்களேன், கையை தடவி கொடுங்க, பேட் பண்ணுங்க, சிரிச்ச முகத்தோடு இருங்க. மெல்ல மெல்ல சிரிச்ச முகத்தோடு இருக்கும்போது சிரிச்ச முகத்தோடு இருக்கிறதே ஒரு பழக்கமாயிரும், ஒரு பதிவாயிரும், ஒரு பாகமாயிரும், ஒரு கேரக்டர் ஆயிரும். அது மாதிரி அம்மாவா இருங்க இந்த உடம்புக்கு. அப்பா யாரு? I am the father of my thoughts. எண்ணங்களை உருவாக்குவது நான். எந்த எண்ணத்தை உருவாக்கணும் எனக்கு சாதகமோ, எந்த எண்ணத்தை உருவாக்கணும் எனக்கு பாதகமோ எனக்கு தெரிஞ்சதுனால, எண்ணங்களை கையாளும் டெக்னிக்கை நான் தெரிஞ்சிருக்கிறதுனால நான் அப்பா. அப்பா எதை நினைக்கணும், எதை வார்த்தையாக சொல்லணும், எது செயலாக மாற்றணும் அவர் கையில் இருக்குது. இது சரியாக இருக்கணும்னா உடம்பும் உள்ளம் எல்லாமே சரியாக இருக்கணும். அதுதான் அம்மாவுன்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு வந்தேன். அப்பாவோட வேலை எண்ணங்களை கையாளுறது. எண்ணங்களை கையாள முறையை வச்சு உங்கள் பாடியில் ஹார்மோன் சுரக்கும். அந்த ஹார்மோன் உங்களுக்கு நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். ஏன்னா எண்ணத்தை பொறுத்த ஹார்மோன் வருதுன்றது சயின்ஸ் சொல்லியிருக்குது. நல்ல எண்ணங்களுக்கு நல்ல ஹார்மோன், இம்யூனிட்டி சிஸ்டத்தை பெருக்கிற ஹார்மோன், கெட்ட எண்ணங்களுக்கு கெட்ட ஹார்மோன், இம்யூனிட்டியை கெடுக்கிற ஹார்மோன், நோயை கொண்டு வர ஹார்மோன்ஸ். அதனால நீங்க என்ன என்னன்னு தீர்மானம் பண்ணி உங்க கையில் இருக்குது. இதுக்கு என்னங்க வழி? நிச்சயமா இருக்குது. அந்த வழிமுறைகளை என்னுடைய பதிவுகள் நிறைய போட்டிருக்கேன். எப்படி நாளை தொடங்கணும், எப்படி நாளை முடிக்கணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லி பதிவுகள் போட்டிருக்கேன். இருபத்தி ரெண்டு புஸ்தகங்கள் எழுதியிருக்கேன். வெப்சைட்டுக்கு போங்க, அந்த வெப்சைட்டு காமிக்கும், டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரீயா. முடிவா என்ன சொல்றேன்னா, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே. இந்த அம்மாவும் அப்பாவும் இணைஞ்சிருந்தாங்க வச்சுங்களேன், நீங்க ஞானி.
நல்ல உடம்பு, நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல சிந்தனை, அப்படியே சங்கமம் ஆயிருங்க. ஞானிக்கு முதல்ல விஷயம் தேவையில்லாத விடுறதும் தேவையில்லாத பிடிச்சுக்கிறதும். அது யார் பண்ணணும்? அப்பா பண்ணணும். எப்போ? எண்ணங்கள் மூலமாக. எப்போ பண்ணுவார்? உடம்பு நல்லா இருக்கும்போது. அப்போ அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே கான்செப்டில் உடம்பும் உள்ளமும் அல்லது உடம்பும் எண்ணமும் வார்த்தையும் செயலும் அப்படின்னு லிபரேட் ஆயிருவீங்க. அருமையான நாளா மாற்றக்கூடிய மந்திரக்கோல் உங்க கையில் இருக்குது. டெக்னிக் சொல்லி கொடுத்துட்டேன், ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் நல்லது, பண்ணலைன்னா ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் ஃபாலோ பண்ண வேண்டி வரும். ஓகேங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரியல கேள்வி கேளுங்க. நன்றி, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.